ராமேஸ்வரத்தில் கொலை செய்யப்பட்ட மாணவியின் குடும்பத்தினரின் கோரிக்கையை ஏற்று மாணவ மாணவிகள் பயன்பெறும் வகையில் தெற்கு கரையூர் பகுதிக்கு பேருந்து சேவையை காதர் பாஷா முத்துராமலிங்கம் தொடங்கி வைத்தார். ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரம் அடுத்துள்ள சேரங்கோட்டை மீனவ கிராமத்தை சேர்ந்த மீனவர் மாரியப்பன், இவரது மகள் ஷாலினி வயது பதினேழு, பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் பிளஸ் டூ படித்து வந்தார். அதே பகுதியை சேர்ந்த மாணவ மாணவிகள் வனப்பகுதி வழியாக இரண்டு கிலோமீட்டர் வரை நடந்து சென்று பள்ளிக்கு சென்று வந்தனர். இந்த நிலையில் அதே பகுதியை சேர்ந்த குப்புசாமி மகன் முனிராஜ் வயது இருபத்தி ஒன்று ஷாலினியை ஒருதலை பட்சமாக காதலித்து வந்ததாக கூறப்படுகின்றது. இதனை ஏற்க மறுத்த மாணவி பள்ளிக்கு செல்லும் வழியில் முனிராஜ் வழிமறித்து கடந்த பத்தொன்பதாம் தேதி கொலை செய்தார். இதனைத் தொடர்ந்து காவல்துறையினர் விரைந்து நடவடிக்கை எடுத்து முனிராஜை கைது செய்து நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தி சிறையில் அடைக்கப்பட்டார். இதனைத் தொடர்ந்து கொலை செய்யப்பட்ட மாணவி குடும்பத்தினரை ராமநாதபுரம் சட்டப்பேரவை உறுப்பினர் காதர் பாஷா முத்துராமலிங்கம் நேரில் சென்று ஆறுதல் கூறினார். அப்போது தங்கள் பகுதியிலிருந்து பள்ளிக்கு செல்லும் வகையில் காலை மாலை பேருந்து இயக்கிட வேண்டும் என கோரிக்கை விடுத்தனர். இதனைத் தொடர்ந்து காலை மாலை மாணவ மாணவிகள் பள்ளிக்கு சென்றிடும் வகையில் பேருந்து நிலையத்திலிருந்து தெற்கு கரையூர் பகுதிக்கு பேருந்து சேவையை காதர் பாஷா முத்துராமலிங்கம் எம்எல்ஏ தொடங்கி வைத்தார். இதில் நகர்மன்ற தலைவர் கே இ நாசர்கான், துணைத் தலைவர் தட்சிணாமூர்த்தி, அரசு போக்குவரத்து கழக பொது மேலாளர் ரவிக்குமார், துணை மேலாளர் தமிழ்மாறன், மேலாளர் பாலமுருகன், நகர்மன்ற உறுப்பினர்கள் அர்ஜுனன், தொழிலாளர் அணி மாநில துணை செயலாளர் பாஸ்கரன், நகர்மன்ற உறுப்பினர்கள் முருகன், ஜீவரேகா, சண்முகவேல், திசை வீரன், மாவட்ட தொழிலாளர் அணி அமைப்பாளர் ரவிக்குமார் மற்றும் நிர்வாகிகள், பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.